லகத் நஸரக்குமுல்லாஹு பிபத்ரின் வ அன்தும் அதில்லா. நீங்கள் குறைவானவர்களாக இருந்த நேரத்தில் அந்த badur களத்திலே அல்லாஹு தாலா உங்களுக்கு உதவி செய்தார், அல்லாஹு தாலா உங்களுக்கு வெற்றியை தந்தான் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூமின்களுக்கு சொல்லுவதாக அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே சொல்லும்போது, அல்லாஹு தாலா badur களத்திலே மூவாயிரம் மலக்குகளை இறக்கி உங்களுக்கு உதவி செய்தது போதாதா என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூமின்களிடம் சொல்வதாக அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே சொல்கிறார். பலா இன் தஸ்பிரு வ தத்தகு. ஆம், நீங்கள் பொறுமையோடு இருந்தால், நீங்கள் இறைவனை அஞ்சி வாழ்ந்தால் மலக்குகளை அவன் இறக்கி உங்களுக்கு உதவி செய்வான் என்கிற வாக்குறுதியை அல்லாஹு தாலா தருகிறார். அல்லாஹு தாலா சஹாபாக்களுக்கு உதவி செய்ததை சொல்லி காட்டிவிட்டு, மலக்குகளை இறக்கி உதவி செய்ததை சொல்லி காட்டிவிட்டு, நீங்கள் அவனுடைய உதவியை தொடர்ந்து பெற முடியுமா முடியாதா என்பதையும் சொல்கிறார். பெற முடியும். எப்படி பெற முடியும்? நீங்கள் பொறுமையோடு இருந்தால், அல்லாஹுவை அஞ்சி வாழ்வதில் நீங்கள் பொறுமையோடு இருந்தால், ஹராமான விஷயங்களை விட்டு ஒதுங்கி வாழ்வதில் பொறுமை காட்பீர்களாக இருந்தால், நன்மையான காரியங்களில் ஈடுபடுவதில் பொறுமையாளர்களாக நீங்கள் இருப்பீர்களாக இருந்தால், அல்லாஹு தாலா என்னை பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற அச்சத்தோடு நீங்கள் வாழுவீர்களாக இருந்தால், கண்டிப்பாக உங்களுக்கு அல்லாஹு தாலா உதவி செய்வான் என்று அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுவதை நாங்கள் பார்க்கிறோம். அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கிட்டத்தட்ட முஸ்லீம்கள் இப்போது அந்த அதில்லா என்கிற நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹு தாலாவுடைய உதவி தேவைப்பட்ட ஒரு காலகட்டத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹு தாலாவுடைய உதவியை நீங்கள் பெற முடியும். அல்லாஹு தாலாவிடம் இருந்துதான் உங்களுக்கு வெற்றி வர முடியும். வேறு ஒருவராலும் உங்களுக்கு வெற்றியை கொண்டு வர முடியாது என்று அந்த வசனத்திலே அல்லாஹு தாலா முடிக்கும் போது சொல்கிறார். ஆக அல்லாஹு தாலாவிடம் இருந்துதான் எங்களுக்கு வெற்றி வர வேண்டும், உதவியும் அவனிடமிருந்துதான் வர வேண்டும். ஆனால் இரண்டு நிபந்தனை. என்ன நிபந்தனை? அல்லாஹுவை அஞ்சி வாழ் வாழ வேண்டும், அல்லாஹுடைய ஹலால் ஹராமை பேணுவதிலே நீங்கள் பொறுமையாளர்களாக இருக்க வேண்டும். இந்த நிபந்தனையோடு நீங்கள் இருப்பீர்களாக இருந்தால் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்று அல்லாஹு தாலா சொல்கிறார். சஹாபாக்கள் தக்வாவோடு வாழ்ந்தார்கள், பொறுமையோடு அல்லாஹு தாலாவுடைய விதியை ஏற்றுக்கொண்டார்கள். அவர்கள் குறைவானவர்களாக இருந்த போதும் அல்லாஹு தாலா அவர்களுக்கு உதவி செய்தான். சஉல்கி ஃபீ குலூபில்லதீன கஃபரு ருஅப். அல்லாஹு தாலா சொல்கிறான், நான் அநியாயக்காரர்கள் நிராகரிப்பாளர்களுடைய உள்ளத்திலே பயத்தை போடுவேன் என்று அல்லாஹு தாலா அந்த வசனத்திலே சொல்லி காட்டுவதை நாங்கள் பார்க்கிறோம். ஆக அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வெறும் முன்னூறு சஹாபாக்கள் ஆயுதங்கள் குறைந்த நிலையில், போர்த்தளபாடங்கள் இல்லாத நிலையில், பயிற்சிகள் இல்லாத நிலையில் ஆயிரத்திற்கும் அதிகமானவர்களை எதிர்த்து வெற்றி கண்டார்கள் என்றால் அவர்கள் பொறுமையோடும் தக்வாவோடும் இருந்தார்கள். அல்லாஹு தாலா உதவி செய்வான் என்கிற உறுதியான நம்பிக்கை அவர்களிடம் இருந்தது. பிரார்த்தனையை அவர்கள் அதிகம் செய்தார்கள். badur களத்திலே நாங்கள் பார்க்கிறோம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய கமக்கட்டின் வெண்மை தெரியக்கூடிய அளவுக்கு அல்லாஹு தாலாவிடம் கையை உயர்த்தி pirarthanai செய்தார்கள். இறைவா, இந்த கூட்டம் இப்போது அழிக்கப்பட்டு விடுமாக இருந்தால் ஃபலன் துஅபத ஃபில் அர்தி அபதா, ஒரு போதும் இந்த பூமியிலே நீ இதற்கு பிறகு வணங்கப்பட மாட்டாய் என்று அல்லாஹு தாலாவிடம் அதிகமாக pirarthanai செய்தார்கள். எந்த அளவுக்கு என்றால் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து கவலைப்படக்கூடிய அளவுக்கு அல்லாஹு தாலா உங்களுக்கு உதவி செய்வான் என்று ஆறுதல் சொல்லக்கூடிய அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக pirarthanai செய்தார்கள். எனவே அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பிரார்த்தனைகளை ஒரு போதும் நாங்கள் கைவிட்டு விடக்கூடாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு அடியான் தன்னுடைய இரண்டு கைகளையும் அல்லாஹு தாலாவிடம் உயர்த்தி விட்டால் அந்த கரங்களை எதுவும் கொடுக்காமல் வெறும் கரமாக தட்டி விடுவதற்கு அவன் வெட்கப்படுகிறான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சுப்ஹானல்லாஹ். இப்ப நாங்கள் உயர்த்தல, அவ்வளவுதான் பிரச்சனை. நாங்கள் உயர்த்தல, அல்லாஹு தாலாவிடம் pirarthanai செய்யவில்லை. pirarthanai என்பது அல்லாஹு தாலாவை நாங்கள் ரப்பாக ஏற்றுக்கொள்ளுகின்ற முக்கியமான ஒரு சந்தர்ப்பம். அல்லாஹு தாலாவை உயர்ந்தவனாக நாங்கள் உறுதிப்படுத்துகின்ற சந்தர்ப்பம். அல்லாஹு தாலாவிலா அல்லாஹு தாலாவினால் தான் எல்லாம் முடியும் என்பதை நடைமுறை ரீதியாக நாங்கள் சொல்லுகின்ற ஒரு சந்தர்ப்பம் pirarthanai. அதனை அல்லாஹு தாலா விரும்புகிறான். அதுதான் வணக்கம் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். தொழுகையில் உள்ள நிறைய சந்தர்ப்பங்களை நீங்கள் எடுத்து பார்த்தீர்கள் என்றால் அவ்வளவும் பிரார்த்தனைகளாக இருக்கிறது. அல்லாஹு தாலாவிடம் நீங்கள் pirarthanai செய்தால் அந்த பிரார்த்தனையை அல்லாஹு தாலா ஏற்றுக்கொள்வான் என்கிற செய்தியை இவை எமக்கு சொல்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், அஜல், கொஞ்சம் பொறுங்க அபூபக்கரே, ஜிப்ரீல் இதோ வந்து விட்டார், வெற்றி கிடைப்பதாக நன்மாராயம் சொல்லுகிறார் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வருகையை, அவருடைய நல்ல செய்தியை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பகிர்ந்து கொண்டதை badur களத்திலே நாங்கள் பார்க்கிறோம். எனவே அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தியாகம் செய்கின்ற மனோநிலையை, pirarthanai செய்கின்ற மனோநிலையை, பொறுமையோடு இருக்கின்ற தன்மையை, அல்லாஹு தாலாகுவை அஞ்சி வாழுகின்ற தன்மையை நாங்கள் எடுத்துக்கொள்வோமாக இருந்தால் கண்டிப்பாக அல்லாஹு தாலாவுடைய உதவி, அவனுடைய வெற்றி நம்மை வந்து சேரும் என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் கிடையாது.